நாலாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? பணம் வர்றதுக்கான சூட்சம வழிபாடு.
நடிகர் விஜய், சர்தார் பட்டேல் இந்த தேதிகளில் பிறந்தவர் தான். இவர்களெல்லாம் நீங்க வந்து அடக்கவே முடியாது. இவர்களெல்லாம் புரட்சியாளர்கள், சாதனையாளர்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஜாக்பாட் என்ன அப்படின்னா, கலைத்தொழிலில் உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்களா, ஒரு பெரிய சக்சஸ், ஒரு பெரிய ஹிட்டு இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த ராகுவுக்குண்டான ரத்தினம் வந்து கோமேதகம். இந்த ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொண்டால் கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு
ஐயா சுகமே சொல்லையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நாலாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? அதே போல பணம் வர்றதுக்கான சூட்சம வழிபாடு.
நாலாம் எண்காரர்கள் பிரதானமானவரை பற்றி சொல்லணும்னா நடிகர் விஜய் இந்த தேதிகளில் பிறந்தவர் தான். சர்தார் பட்டேல் இந்த தேதிகளில் பிறந்தவர் தான். நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிந்த ஒரு நபர், உங்களை எனக்கு அறிமுகப்படுத்திய நபர் கூட இந்த தேதியில் இந்த மாதத்தில் பிறந்தவர் தான். அப்போ நீங்கள் யூகம் பண்ணிக்கலாம்.
ம் ம்
பொதுவாகவே இந்த நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்தவர்கள் ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். எல்லா விஷயத்தையும் பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருப்பவர்கள். இவர்களுடைய பொதுவான சுபாவங்கள் என்ன அப்படின்னா, புதிது புதிதான விஷயங்களை யோசிப்பது, அதனை கிரகித்து கொள்வது. உடனே நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அவங்க கேட்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அதனை பல விஷயங்களில் யோசித்து பிறகு அவர்களுக்கு சமாதானம் ஏற்பட்டால் மட்டும்தான் அதனை வந்து அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். மின்னல் வேகத்தில் யோசிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ஃபோன் கால் பேசுவோம். நீங்கள் ஒரு ஐம்பது பேச, இவர்கள் ஒரு நாளைக்கு ஐநூறு கால் பேசுவார்.
ஆமாம்.
அந்த ஐநூறு கால் பேசி முடித்த பிறகும் முதல் கால் பேசும்போது என்ன எனர்ஜி இருக்குமோ அதே எனர்ஜி ராத்திரி பதினோரு மணிக்கு ஃபோனில் பேசும்போது கூட இருக்கும். புதிய கனெக்ஷன்ஸு, புதிய தொடர்புகள். இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? யாரை எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்குவது, எந்த அளவில் உங்களை தூண்டினா நீங்கள் எனக்கு வேலை செஞ்சு கொடுப்பீங்க.
ம்
இவர்களுக்கெல்லாம் ஒரு பவுண்ட்ரி லிமிட்டே கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்க. ஒரு பாட்டில் வருதே, அடக்கினா அடங்குற ஆளாணி, அந்த மாதிரி இவர்களெல்லாம் நீங்கள் வந்து அடக்கவே முடியாது.
ம் ம் ம்
இவர்களெல்லாம் புரட்சியாளர்கள், சாதனையாளர்கள். நிறைய புது கான்செப்ட்ஸ் இன்ட்யூஷனில் கொண்டு வர்றது, தடுமாறாதவர்கள். தொழில் மூலமாக ஒரு விஸ்தாரமான வெற்றியை வந்து இவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். கோபம் வந்தால் கூட அவர்களுடைய வார்த்தைகளில் தெரியாது, ஆனால் அவர்களது முகத்தை வைத்து நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இவர்களுக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகுதியில கொஞ்சம் போராடினார்கள். இந்த கிரகம் ராகுங்கிற கிரகம் மீன ராசியில் சனியின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த பிறகு இப்பொழுதுதான் குருவின் நட்சத்திரத்துக்கு வந்திருக்கு. அப்போ அந்த உத்திரட்டாதியில சஞ்சாரம் செய்த காலகட்டங்கள்ல இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு, வெளியில சொல்லிக்க முடியாத சில பிரச்சனைகள், கடன் தொல்லை, நோய் தொல்லை, இது எல்லாமே இருந்தது. இவர்கள்ட்ட வேலை பார்த்த நபர்களே இவர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து கடையை போட்டு இதுதான் ஒரிஜினலு, அது டூப்ளிகேட்டு அப்படிங்கிற ஆங்கிள்லாம் இவர்கள் பிரச்சனைகளை சமாளித்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஜாக்பாட் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் சூட்சுமமா நாலாம் எண் ராகுன்னு நான் முதல்லயே சொல்லிட்டேன்.
சொல்லியிருக்கீங்க. ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு பிரம்மாண்டம் விரிவாக்கத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே இன்னைக்கு இந்த ராகுங்கிற கிரகத்தை பற்றி நன்றாக தெரியும். காலபுருஷ சக்கரம் மேஷத்துக்கு பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு வந்து விழுவது அப்படிங்கிறது பழம் நழுவி பாலில் வந்து விழுகிறது. ஏன்னா பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். இதுக்கு குருவின் பார்வையும் வந்து விழுகிறது.
ம்.
அப்போ அந்த ராகுங்கிறது பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அந்த குருவின் பார்வை வந்து விழுகும் பொழுது அந்த மைனஸ் வந்து ஃபில்டர் ஆகி ப்ளஸ் மட்டும் மேலே அப்படியே ஒன்று ஐம்பதாகவும் ஐம்பது ஐநூறாகவும் மேக்னிஃபை ஆகி வந்து நிற்கும்.
ம்.
எனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, அதுக்கும் மேலே அதுக்கும் மேலேன்னு சொல்லிக்கிட்டே போகிறோம் இல்லையா? அது ப்ளஸ்ஸாகவே விரிவாகவே ஒரு எக்ஸ்பேன்ஷனாகவே இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
மிகப்பெரிய மாற்றம். அது பர்டிகுலராக இந்த ஏஐ என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ரோபோட்டிக்ஸு, வெளிநாட்டுக்கு போகிறது, ஐடி, கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸு, மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் என்ன வளர்ச்சி என்ன பரிணாமம்னே தெரியாத ஒரு புதிய உச்சம்.
ம்.
ஒரு நூறுரூவாய்க்கு விற்க வேண்டிய ஒரு இடம் இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்குதுன்னா அந்த அளவுக்கு இவர்களுக்கு வருமானம் வந்தது தான் அதன் முக்கிய காரணம்.
ம். ம். ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது. வருமானம் ரேட் ஏற்ற முடியாதுல்ல.
பத்தாயிரம் ரூபா வாடகைக்கு போற வீடு முப்பதாயிரம் ரூபா வாடகை கேட்கறதுக்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு வருமானம் இவர்களுக்கு இந்த வருடம் ஏற்படுவதற்கு பொருளாதார முன்னேற்றம் என்பது பன்மடங்கு இவர்களுக்கு ஏற்படும்.
நிச்சயம் நிச்சயம்.
அதையும் தவிர இவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, புதிதாக தொழில் தொடங்குவது, சுபகாரியங்கள் நடப்பது. ஏன்னா இந்த ராகுக்கு குரு பார்வை வந்து விழுவதனால் சுபகாரியங்கள் நடப்பது. இவர்கள் குறிப்பாக இந்த கலைத்தொழிலில் உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்களா, ஒரு பெரிய சக்சஸ், ஒரு பெரிய ஹிட்டு இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்களை மையமாக வைத்துத்தான் அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு நடக்கும். இதில் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த போட்டி தேர்வு எழுதுறேன், நீட்டு எழுதுறேன், வந்து இந்த ஐஐடி எழுதுகிறேன், ஜேஇ எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். போன வருஷம் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வெற்றிகள் கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைத்தது. அதையும் தவிர ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அதன் மூலம் வந்து புத்திர பாக்கியம் ஏற்படும் அப்படின்னா, இது நாள் வரை ட்ரீட்மெண்ட் வேலை செய்யாமல் இருந்தவர்களுக்கு ஆன்மீகமும் வைத்தியமும் கை கொடுத்து புத்திர பாக்கியம் என்பது கண்டிப்பாக குரு அருளால் இவர்களுக்கு ஏற்படும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு அபிவிருத்தி. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் இவர்களுக்கு வரும் பொழுது இவர்களுக்கு இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான நாட்டங்கள் ஏற்படும், அதிக ஈடுபாடு இவர்களுக்கு ஏற்படும். அதையும் தவிர தேக ஆரோக்கியம், ஃபிட்னஸ் இதெல்லாம் இவர்களுக்கு இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. திடீர் மாற்றங்கள், திடீர் வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். Don't avoid, take it. வெளிநாட்டு தொடர்புகள் வரும், பலன் உண்டு, பயன் உண்டு. பிரில்லியண்டாக இந்த வருடம் இயங்குவதற்கான அமைப்பு இருக்கிறது. நியூ ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு. இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இவர்களுக்கு இந்த வருடம் கொடுப்பதற்கு காத்திருக்கிறது.
நிச்சயமா. இப்போ இவங்க எதெல்லாம் கவனமாக இருக்கணும்? ப்ளஸ்ஸை சொல்லிட்டோம், ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ப- சில பகுதிகள் இருக்குல்ல.
இவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர்கள் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடாக இருப்பார்கள். அந்த ஓவர் ஸ்பீடுனால முக்கியமான விஷயத்தை இவர்கள் கவனிக்க மாட்டார்கள். அதனால நிறைய லீகல் ப்ராப்ளம் வரும். இப்போது ஒரு கடன் வாங்குறதாக இருக்கலாம், இல்லை ஒரு பார்ட்னராக எடுக்கிறதா இருக்கலாம். ஃபோனை பேசிக்கிட்டே கையெழுத்து போட்டால் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், அதில் என்ன டேர்ம்ஸ் இருக்குது, அதில் என்ன கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறத கொஞ்சம் பொறுமையாக படித்து பார்க்கணும்.
ம்.
நான் இதை யாரையும் காயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. கொஞ்சம் கூடுதலான கவனம் இந்த டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதற்குண்டான வல்லுநர்களை நீங்கள் அணுகி கொஞ்சம் சூசகமாக நீங்கள் இந்த இடத்துல செயல்பட வேண்டும். உஷ்ணரோகம் இவர்களுக்கு கொஞ்சம் உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். சில நேரம் இந்த கணக்கு வழக்கில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் கெட்ட பேர் வரும். அதன் மூலம் லீகல் ப்ராப்ளம் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு.
ம்.
ஆரம்பத்தில் இவர்களுக்கு லாபம் என்பது எதிர்பாராத விதத்தில் வரும். அதனால போய் கேம்பிளிங்கில் ஈடுபடக்கூடாது.
ம். ஒன்று பத்தாயிரம், பத்து நூறாயிரம் நினச்சிடக்கூடாது.
ஆமாம், அப்புறம் அந்த நூறு மைனஸ் நூறாக போயிடும். அப்புறம் வீட்டில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
ம். ம்.
இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கணவன் மனைவி தொடர்புல வந்து சின்ன சின்ன சிக்கல் சார், இதெல்லாம் முதல் நாள்லேருந்தே இருக்குது அப்படின்னாலும் இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இவங்க ஓவர் பிஸி, வழக்கமாகவே இவர்கள் பிஸி தான். இந்த வருஷம் இன்னும் பிஸியாக இருப்பதனால் குடும்பத்துக்கோ குழந்தைகளுக்கோ நேரம் ஒதுக்குவது என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். பேசும் பொழுது சில நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பேச வரும் பொழுதே ஆரம்பிக்கும் போதே நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனால் நான் உங்களை முழுசாக பேச விடலைன்னா உங்களுக்கு சங்கடம்.
ம்.
இதனால் கொஞ்சம் மெதுவாகவும் மௌனமாகவும் மற்றவர்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். இது அவ்வளோத்தையும் பண்ணிட்டாங்கன்னா இவங்க தான் கிங்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்கான லக்கி கலர் என்னங்க?
இவர்களுக்கு blue colour, light blue colour இவர்களுக்கு லக்கியாக எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தவிர இவர்கள் ஒயிட் கலரை கூட எடுக்கலாம். தேதி மாத வருடக்கூட்டு எண்ணில் த்ரீ இல்லைன்னா இவர்கள் வெள்ளை நிறத்தை கூட இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்கான லக்கி நம்பர்?
இவர்களுக்கு லக்கி நம்பர் வந்து one four four one,
ம்.
two three three two, double seven double nine is a very very powerful number.
ம்.
இந்த நம்பர் வந்து இவர்கள் எடுக்கலாம். ப்ரொவைடட் தேதி மாத வருட கூட்டில் ரெண்டாம் எண் இல்லாத போது இந்த நம்பர் அவர்கள் எடுத்துக்கலாம். Four five five nine, triple three six ரொம்பவும் lucky number. Thirty three thirty six, forty one forty one forty one forty one வந்து நிறைய விஐபிஸ் யூஸ் பண்ணுற நம்பர். சார் இந்த நம்பர்லாம் காஸ்ட்லி அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த நம்பரை உங்கள் டூ வீலருக்கோ ஃபோர் வீலருக்கோ நீங்கள் எடுங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த விஐபிங்கிற ஒரு ஸ்டாண்டர்டில் போய் உட்காந்துருவீங்க. இப்போ நீங்கள் அந்த நம்பரோட ஒரு இடத்துல போய் இறங்கினால் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் welcome கிடைக்கும்.
ம்.
சிவப்பு கம்பளத்தால் உங்களை வரவேற்பார்கள். ஒரு டிராஃபிக்கில் நின்னாலும் கூட அனைத்து பார்வையும் உங்களை மேல்தான் கண்டிப்பாக படும்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்கு இவ்வளோ விஷயம் சொன்னா கூட எப்பயுமே நான் வரவங்கள்ட்ட கேட்கறது ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், அது கண்டிப்பாக இருக்கணும். நம்ம உறவுகளுக்கு நிச்சயமாக அது நிறைய வரணும் தான் வர்றவங்கட்டெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். இவங்களுக்கான சூட்சம வழிபாடு அந்த ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்.
இவர்களுக்கு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டு ரெண்டு விதத்தில் கொடுக்க முடியும். ஜனனகால ஜாதகத்தில் இவர்களுக்கு இந்த ராகு என்ற கிரகம் மூணு ஆறு பத்து பதினொன்று இடங்களில் ஒருவேளை இருந்தால் இந்த ராகு நிகரற்ற ஒரு வெற்றியையும் லாபத்தையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் விதி.
ம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ராகுவுக்கு உண்டான ரத்தினம் வந்து கோமேதகம், இங்கிலீஷில் அதுக்கு பேர் ஹெசனைட்டுன்னு பேர்.
ம். ம்.
விலை வந்து ரொம்பவும் கம்மி தான்.
ம்.
இந்த ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொண்டால் கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு திருப்புமுனை, ஒரு வெற்றி. நம்ம ஒரு கிளைண்ட்டுக்கு இதை கொடுத்து அந்த ஒரு கிளைண்ட்டு மேத்தமெட்டிக்ஸில் ஜிபின்னு இருக்குது, ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன். ஒன்று நூறு கிளைண்ட்டாக வருவாங்க, நூறு ஆயிரம் கிளைண்ட்டாக வருவாங்க. எனக்கு சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ராடக்ட் தான் பண்ண முடியும். ஆனால் ஐநூறு ப்ராடக்ட்டுக்கு டிமாண்டு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகக்கூடிய முதல் சூட்சுமம் சீக்கிரட்டுன்னு பார்த்தா இந்த கோமேதகம்
அருமை. ம்.
ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக வேலை செய்யும். இதை நீங்கள் ஒரு மாலையாக கூட நீங்கள் அணிந்து கொள்ளலாம். நீங்கள் அதை ஒரு பதினஞ்சு நாள் பாக்கெட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். குறிப்பாக இந்த மீடியா, இந்த ராகுங்கிறது நிழல் கிரகம், நிழல் படத்துக்கு அதிபதி நிழல் கிரகம்.
ம்.
மீடியா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம், இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸு, ஹெச்ஆர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த கோமேதகமாக யூஸ் பண்ணலாம். இதையும் தவிர இவர்கள் வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது ராகு காலங்களில் செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், இந்த கிழமைகளில் இவர்கள் அம்மன் வழிபாடு, துர்கா வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, வாராகி வழிபாடு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன சௌமிய காளி வழிபாடு, இதெல்லாம் வந்து பிரத்யேகமாக வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. சுபகாரியங்கள் நடப்பதுங்கிறது பேசிக்கு, வைத்தியம் பலனளிக்கணும் அப்படிங்கிறது பேசிக்கு. இப்போ இந்த ராகு காலங்களில் நீங்கள் வந்து துர்கா வழிபாடு செய்கிறதோ, மாதங்கி வழிபாடு செய்கிறதோ, வாராகி பிரத்யங்கரா வழிபாடு செய்கிறதெல்லாம் சுபகாரியங்கள் தடையெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யும். நம்மளை அணுகக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரம் கழுத்தில் கத்தி வந்துருச்சு சார், பிரச்சனையின் உச்சத்தில் இருக்கோம், நாங்கள் பல பேரை பார்த்தோம், எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்கிற ஸ்டேஜில் தான் நம்மளை வந்து பார்ப்பாங்கங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
இவங்க எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒரு கப்பலையே திருப்பணும், total three sixty degree one eighty degree transformation கேட்பாங்க. ஏன்னா நிறைய வம்பு வழக்கு, இடம் பிரச்சனை, லீகல் ப்ராப்ளம், கோர்ட்டு கேஸு, வெளிநாட்டில் போய் லீகல் பிரச்சனை, இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு நிலைமையில வரக்கும்போது ராகுவோடைய பாதிப்பு இருந்தது அப்படின்னா ஒரே பயணத்தில் மூன்று கோயில்களுக்கு நீங்கள் போகணும்.
ம்.
அது வந்து கௌஹாத்தி காமாக்கியா, டெல்லி ஆதிகாளி, கல்கட்டா காளி, இந்த மூன்று கோயில்களுக்கும் ஒரே நேரத்தில் நீங்கள் பயணம் செய்து அபிஷேகங்கள், ஜபம், ஆராதனைகள் செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு கேம் சேஞ்சர் எஃபெக்ட் முற்றிலும் தளத்தை மாற்றி வெற்றியை உங்களுக்கு வசமாக்கக்கூடிய ஒரு வழிபாடு இது கிடைக்கும்.
ம். நிச்சயமா. நீங்க நார்த்ல சொல்லிட்டீங்க, அது சவுத்துல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சவுத்துலையும் சொல்லலாம். இப்போ சோட்டானிக்கர பகவதியில குருதி பூஜை பண்ணுவாங்க பௌர்ணமி தீதியில, ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த சிறுவச்சூர் காளி, சிறுவச்சூர் காளி, இந்த மாதிரி மதுரக்காளி, இந்த மாதிரியான கோயில்களில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். காளிகாம்பாள் கோயிலில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். பிரத்யங்கர ஐயாவாடிங்கிற ஒரு கோயிலில் நீங்கள் வந்து இந்த பௌர்ணமி யாகம், இந்த சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை, கண்ணுக்கு தெரியாத சக்திகள் மூலம் எங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும்.
ம். பொருளாதாரத்துல.
கிராம தெய்வங்கள், கிராம தேவதைகள் வழிபாடு கூட உங்களுக்கு பொருளாதார ரீதியாக அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் வந்து பௌர்ணமி திதியில பண்றது ரொம்பவும் உங்களுக்கு விசேஷம்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. நாலாம் எண்காரர்களுக்கு நம்ம உறவுகளை பயன்படுத்தி அதுக்கு உண்டான விடைகளை நம்ம கமெண்ட்ஸ்ல போடுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்வேன்.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.